Hi guys, welcome back. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா hp Victusோட gaming laptop ஒன்று நம்மகிட்ட இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக வந்து பாருங்கள். HP Victusோட இந்த மாடலில் 13th gen இன்டெலோட Core 5 வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வித் RTXோட ஒரு அண்டர் 70Kக்குள்ளே நல்ல லேப்டாப்பாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாக்ஸில் விக்டஸ் HPன்னு போட்டிருக்கு. அண்ட் சைடில் இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சார்ஜரும் அதுக்கான அடாப்டர் அதை சேர்த்து வந்து ஒரு இதாக கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூசர் மேனுவலும் பேப்பர் வாரண்டி கார்டெல்லாம் வந்து கொடுத்துருவாங்க. இது நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டா நமக்கு வந்து வாரண்டி வந்து ஈஸியாக க்ளைம் பண்ணிக்க முடியும். யூசர் மேனுவல் ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணால் தான் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அது கரெக்டாக வந்து ப்ராப்பராக ஓப்பன் பண்ண முடியும். அண்ட் then நம்ம எடுத்தோன்னா பாக்ஸை வந்து லேப்டாப் வந்து இந்த முட்டை அட்டை இருக்கும் இல்லையா, அது போல் வந்து ஒரு பேக்கிங்கில் இருந்துச்சு. நான் மொதல் பார்த்ததெல்லாம் வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி வச்சுருப்பாங்க. இவங்க வந்து அட்டை வச்சுருக்காங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. ஆனால் இதுவுமே சேஃப்டியாக தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. சூப்பரான பேக்கிங் தான் இது, கொஞ்சம் சிம்பிளான பேக்கிங்கு. அண்ட் அதை எடுத்து வச்சுட்டு நம்ம லேப்டாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர் பண்ணி இருந்துச்சு. கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம லேப்டாப் வந்து வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்ததுக்கப்புறம் நம்ம லேப்டாப் பார்க்க இப்படி தாங்க இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமான லுக்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு கிரேயிஷான பிளாக்கில் வந்து இருந்துச்சு. லேப்டாப்போட டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா OS designed by engineered by HP அப்படின்ட்டு போட்டுருந்துச்சு. அண்ட் then இங்கே நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விக்டஸ்ன்னு போட்டுருந்துச்சு. அப்புறம் சென்டரில் வந்து ஒரு லோகோ இருக்குது இவங்களோடது. அது மட்டும் கொஞ்சம் கை வச்சா வந்து ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்லாம் வந்து தெரிகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. விக்டஸ்னு மிடில் இருந்துச்சு, அதோட சிம்பிள் தான் இது. ஸோ டெக்ஸ்சர்லாம் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தான் இருக்கும். நமக்கு கொஞ்சம் மேட்டியான ஃபினிஷில் இருக்கும். பட் ஆனால் வந்து ஷைனிங் தான், ஃபுல்லாக க்ரே கலரில் இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட பாடி ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக்கில் தான் மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து எர்த் இஷ்யூ எதுவும் இருக்காது. நான் வந்து ROG அந்த அது போல் லேப்டாப்லாம் வந்து மெட்டலில் வந்து ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. ஸோ சார்ஜ் பண்ணுறப்ப நமக்கு லேப்டாப்பில் கை வச்சா எர்த் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதில் அந்த இஷ்யூ கிடையாது. ஓகே, இதோட ஃபிக்ஸில் ஒரு பார்த்துடலாம். இதில் ரைட்டில் வந்து பார்த்திங்கன்னா C type board கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே லைட் இண்டிகேட்டர் இருக்குது. சார்ஜ் பண்ணாலும் சரி, சார்ஜ் ஃபுல்லானாலும் அதுக்கு லைட் எரியத்துக்கு. அண்ட் then Ethernet board கொடுத்துருக்காங்க. அண்ட் then USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து HDMI board வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு சார்ஜ் போர்ட்டு, இதில் தான் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது லேப்டாப்புக்கு. அண்ட் USB board இங்கேயுமே ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆடியோ ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. SSD card வந்து SD card வந்து போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் தான். அண்ட் then அப்படியே லேப்டாப் பின்னாடி அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வென்டிலேஷனுக்கு ரெண்டு ஃபேன் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி வழியாக வந்து நமக்கு ஏர் வந்து வென்டிலேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஹீட் இஷ்யூ வந்து அந்தளவுக்கு நான் ஃபீல் பண்ண முடியல. நெக்ஸ்ட் இதோட டிஸ்பிளே வரும். டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் இதில் 15.6 இன்ச்சஸ்க்கான 39.6 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஃபுல் HD display கொடுக்குறாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா IPS வந்து ரெஃப்ரெஷ் ரேட் 144 ஹெர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் 4K சப்போர்ட்ஸுமே இருக்குது. அண்ட் இன்னும் பார்த்திங்கன்னா நம்மளால் ஒரு கிறிஸ்டல் கிளியரான வீடியோஸ் வந்து நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுது. இதோட ரேமை பொறுத்த வரைக்கும் ஒரு 16 GB RAM and DDR4 வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 512 GB Rome வந்து SSDயில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே இப்படி தான் வருது இப்போ வரது எல்லாமே. நெக்ஸ்ட் இதோட வெப் கேமரா போவோம். வெப் கேமரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹை குவாலிட்டி HD camera அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த லேப்டாப்லையுமே அந்தளவுக்கு குவாலிட்டியாக வந்து கொடுக்க மாட்டாங்க, ஏன்னு தெரியல. ஏன் கொடுக்கலாம், அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து சின்ன ஒரு கேமரா மாற்றதுனால என்ன வர பொறுத்த தெரியல. எந்த கேமராலையுமே நான் வந்து பார்த்தது கிடையாது குவாலிட்டியான கேமரா அவுட்புட். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக வெப்கேம் யூஸ் பண்ணி நம்ம மீட் அட் பண்ணுறதோ இல்லை எதனா ஒரு யூசேஜுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து குவாலிட்டி இருக்குது. ஆனால் வந்து இப்போ வந்து அப்டேட் பண்ணாததுனால ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. என்னென்னா ஸ்க்ரீனில் வந்து கேப்சர் ஆகுது, பட் ஆனால் வந்து நமக்கு விசிபிளாக இல்லை என்ன நடக்குதுன்றது. அந்த இஷ்யூ மட்டும் இருக்குது. மேபி அது வந்து பக்காக இருக்கலாம். அதை வந்து அவங்க சால்வ் பண்ணுறாங்க அடுத்த அப்டேட்லேயே. இந்த லேப்டாப்போட வெயிட் அரௌண்ட் ஒரு 2.29 kg, அதாவது ஒரு 2.5 kg இருக்குன்னு வச்சுக்கோங்க. அண்ட் then இதோட ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் இன்டெலோட i5 core use பண்ணியிருக்காங்க. 13th ஜென்ரேஷனில் வந்து ரன் ஆகுது. அண்ட் கிராஃபிக்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4 GB dedicated graphics card கொடுத்துருக்காங்க. NVIDIAவோட GeForceோட RTX 2050 வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ராசஸர் தான். RTXனு வந்ததுனாலே நமக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து எனபிள் ஆகிடும். GTX போகிறத விட RTX போகிறது தான் பெஸ்ட்டு. அண்ட் நமக்கு லேப்டாப் வந்து பாக்ஸ்லேயே வந்து 11 விண்டோஸ் 11 வந்து வந்துடுது. ஸோ எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. நம்ம அப்டேட் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. சின்ன சின்ன சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ், அப்புறம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்ஸ் அது போல் சிலது வந்து வரும். அதை மட்டும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டா போதும். அண்ட் then கீபோர்டை பொறுத்த வரைக்கும் இதில் பிளாக் லைட் கீபோர்டு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு லுக்கு தருது. கலர் கலராக வந்து RGBயில் தந்தாலும் தந்திருக்கலாம். பட் ஆனால் இதுவே வந்து நமக்கு நல்லதான். யாருமே அதை வந்து பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். வந்த புதுசில் தான் வந்து அந்த RGB light வேணும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்துட்ருப்போம். அதுக்கப்புறமேட்டு அந்த பிளாக் லைட்டுமே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். நைட் டைமில் நல்லாவே வந்து யூஸ் ஆகும். நான் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா வந்து நைட் டைமில் கீபோர்டில் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும்தான் வந்து இந்த பிளாக் லைட்டோட யூசேஜ். பார்க்குறதுக்கு கொஞ்சம் ப்ரீமியமான பட்டன்ஸ் இருக்குது. நல்லாவே வந்து லென்த்தியான பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு டச் பேடுமே வந்து நல்லா பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க, ட்ராக் பேடுமே. ஸோ ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியுது. அண்ட் பவர் பட்டன் மட்டும்தான் ப்ளேஸ்மெண்ட் சரியில்லை. ஏன்னா பவர் பட்டன் எப்பயுமே கார்னரில் வைப்பாங்க. இதில் வந்து நடுவில் இருந்து வந்து வச்சுருக்காங்க. ஒரு மாதிரி கீபோர்ட்லேயே தான் இருக்குது, பட்டு நடுவில் வச்சுருக்காங்க. இது எந்தளவுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு எனக்கு தெரியல. பழகிடும் போக போக. பட் ஆனால் இருந்தாலும் ப்ளேஸ்மெண்ட் எல்லாத்தையும் விட இது டிஃப்ரென்ஸாக பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. மற்றபடி கீபோர்டு யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லாவே வந்து காம்பேக்டாக வந்து கீபோர்டு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்மூத்தான பட்டன்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் இதை 6 யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 இருக்குது. அண்ட் மைக்கிலையுமே வந்து டெம்பரரி நாய்ஸ் ரிடக்ஷன் ஒன்று இதில் இன்பில்ட் இது பண்ணியிருக்காங்க. ஸோ லேப்டாப்பில் இருக்கிற மைக்கில் தான். அண்ட் டியூல் நிறைய டிஜிட்டல் மைக் அப்படின்ட்டு இதில் வந்து அவங்க இது சொல்கிறாங்க, அது பேர். அண்ட் தெர்மல் கண்டிஷனுக்கு நல்லாவே அந்த ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பின்னாடி 2 ஃபேன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பின்னாடியுமே பெருசாக வந்து வென்டிலேஷனுக்கு நல்லா வந்து ஸ்பேசிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹீட் இஷ்யூ கிடையாது. B&O audio அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்பீக்கர் வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, 2 ஸ்பீக்கர் பின்னாடி. பட் இருந்தாலும் எனக்கு வந்து சவுண்டு வந்து அந்த அளவுக்கு இல்லை. லேப்டாப்பில் அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு ஆடியோ கேட்குற மாதிரி தான் இருக்குது. என் ஃபோனில் வேணால் ரெக்கார்ட் பண்ணதில் கொஞ்சம் ஆடியோ அதிகமாக கேட்குற மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் அந்தளவுக்கு ஆடியோ கிடையாது.
ஹியரபுளாக இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் வந்து ஆடியோ இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் இதோட சார்ஜர் அண்ட் பேட்டரி பற்றி பார்க்கலாம். பேட்டரி பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு லித்தியம் பேட்டரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு 150 வாட்ஸுக்கான சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜரை வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு இந்த சார்ஜருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. குயிக் சார்ஜிங் தான், ஸோ ஈஸியாக வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி ஒரு 1.5 மூவி பார்க்கலாம், அந்தளவுக்கு வந்து சார்ஜ் வந்து நிற்கிது. ஸோ இதில் வந்து எந்த ஒரு விஷயம் கிடையாது. நான் ஃபுல் சவுண்ட் வச்சு ஃபுல் பிரைட்னஸ் வச்சு செக் பண்ண வரைக்கும் சார்ஜிங் பேட்டரியில் வந்து எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். மேபி வந்து அப்டேட்ஸில் எதனா ஒரு பக் இருக்கலாம் ஒரு சிலவங்களுக்கு. எதனா உங்களுக்கு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஓவரால் ஃபியூச்சர் வைஸும் சரி ப்ரைஸ் வைஸும் சரி நல்ல ஒரு லேப்டாப்பாக தான் வந்து பார்க்குறதுக்கு தோணுது. அண்ட் உங்களுக்கு இந்த லேப்டாப் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னு நினச்சின்னா இதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தான் செக் பண்ணி வாங்கிக்கிங்க. நீங்கள் ஒரு கேமிங் லவராக இருந்தால் சரி, அண்ட் then வந்து ஒரு ப்ரொஃபஷனல் யூசேஜுக்காக இருந்தாலும் ஒரு சாஃப்ட்வேர்ஸ் டிசைன் சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ண போகிறேன், இல்லை வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ண போகிறேன்னா இந்த லேப்டாப் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.